Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான ஆட்டு தலைக்கறி கிரேவி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கிரேவி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. பேன் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே 4-5 கிராம்பு, 2 துண்டு பட்டை இதெல்லாம் சேர்த்து நம்ம இதெல்லாத்தையும் வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு இது கூட ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே 2 முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், இப்போ அதுவும் சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். அதே ஸ்டவ்வில் குக்கர் எடுத்து வச்சுக்கலாங்க. குக்கர் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம இன்றைக்கி கிரேவி வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். எண்ணெய் சூடானதும் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதெல்லாத்தையும் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கோங்க. நான் வதக்குனது வந்து ஸ்கிப் ஆகிடுச்சுங்க. வதக்கிட்டு இப்போ கறியை வந்து சேர்த்துக்கலாம். இந்த தலைக்கறி பார்த்திங்கன்னா நான் வந்து தோலை உரிச்சி தாங்க வாங்கிட்டு வந்தேன். சேர்த்துட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதெல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு மூடி தேங்காய், கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி வச்சுருக்கிற இந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ இதை வந்துட்டு நம்ம இந்த கறியோடு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஜாரில் தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் அலசி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம மசாலாவை வந்து கிளறி விட்டுக்கலாம். கிளறினதுக்கு அப்புறமா நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் நான் காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கலந்ததுக்கப்புறமா வீட்டிலேயே அரைச்ச மட்டன் மசாலா வந்து சேர்த்துக்கிறாங்க. 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாம் கலந்ததுக்கப்புறமா நம்ம இப்போது வெயிட் போட்டுடலாங்க. வெயிட் போட்டு 6 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம தலைக்கறியெல்லாம் நல்லா வெந்து அது உள்ளே இருக்கிற அந்த சாரமெல்லாம் குழம்புல இறங்கி வரும். ப்ரெஷரெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். ரொம்பவே சூப்பரான நம்மளோட தலைக்கறி கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி இலையை வந்து தூவிக்கலாம். இது சாதம், சப்பாத்தி, நான், பரோட்டா, பூரி, தோசை, இட்லின்னு எல்லாத்துக்கூடவும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thanks for.